திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அந்த தன்மையை பாடியிருக்கிறார். அப்புறம் சொல்றார் பாருங்க, அடியவருக்கு எளியவாறும், அடியார்களுக்கு பெருமான் எப்படியெல்லாம் எளிய எளியவராக இருந்து அருள் செய்தார் என்பதையெல்லாம் பாடியிருக்கிறார். பரிவினால் பாட கேட்டு பரமனார் அருளினாலே, இப்படியெல்லாம் பாட கேட்டு பரமனார் அந்த பாட்டிலே அந்த அந்த பாணருடைய பாட்டிலே மனம் உருகி பெருமானே என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு ஓசை அந்தரத்தில் ஒரு ஓசை எழுகிறது. என்னன்னா, அந்தரத்து எழுந்த ஓசை அன்பினில் பாணர் பாடும் சந்தையால் தரையின் சீதம் தாக்கில் வீக்கழியும் என்று சுந்தர பலகை முன் நீர் நீர் இடும் என தொண்டரிட்டார் செந்தமிழ் பாணனாரும் திருவருள் பெற்று சேர்ந்தார் என்று சொல்லி ஒரு அசரீரியாக கேட்கிறது மதுரை என்பதிலே. என்னன்னா, அடியார்களெல்லாம் கேட்கிற மாதிரி அன்பினில் பாணர் பாடும் சந்தையால், அந்த அன்பில் அன்போடு பாணர் பாடக்கூடிய அந்த சந்தத்தோடு பாடக்கூடிய அந்த யாழை தரையிலே வைக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் தரையிலே வைத்தால் அந்த தரையில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தினாலே அந்த அதனுடைய அந்த நரம்புகளுடைய அந்த வீக்கு அழிந்துவிடும் என்று சொல்லி அதற்கு பொற்பலகை கொடுக்க சொல்லி இறைவனே சொல்லுகிறார். சுந்தர பலகை முன்னீர் இடும் என தொண்டரிட்டார் என்று சொல்லி இறைவனே சுந்தர பலகை என்று சொல்லக்கூடிய பொற்பலகை இடச் சொல்லி அடியார்கள் பொற்பலகையிட்டு அந்த யாழை வைத்து அதிலே மீட்டினார்கள் என்று சொல்லி செந்தமிழ் பாணனாரும் திருவருள் பெற்று சேர்ந்தார் என்று சொல்லி பாணருக்கு பலகையிட்டது என்று சொல்லி நமக்கு அங்கே திரு மதுரையம்பதியிலே மிக அருமையாக போற்றுவார்கள். அப்படி பாணர் அங்கு பாடி அதற்கு பிறகு திருவாரூர் பணிந்து சீர்காழி சென்றுகிறார் செல்லுகிறார். சீர்காழி செல்லுகின்ற பொழுதுதான் ஆதிசீலும் திருத்தோணி அமர்ந்த வம்மான் அமர்ந்த பெருமான் அருளாலே யாழின் மொழியால் உமை ஞானம் ஊட்ட உண்ட எம்பெருமான் காலிநாடன் கவுனியர்கோன் கமலபாதம் வணங்குதற்கு வாழிமறையோ.